பொருளாதார முன்னேற்றத்தை சமாளித்து கொண்டே இருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் கடனிலே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யும்? மீனராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் எல்லாம் நன்மையாக இருந்தாலும் கூட மறதித்தன்மை, ஒரு வகை சோர்வுத்தன்மை இருப்பதால் உள்ளத்தை புத்துணர்ச்சியாகவும் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்காமல் சற்று கேப் விட்டு மனதை ஒருமுகப்படுத்தி மீண்டும் படிப்பை தொடர்வது எல்லா விதத்திலையும் ஏற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அதி அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. உங்களை யார் என்று வெளி உலகத்துக்கு உணர்த்துவதற்கு ஒரு காலகட்டம் வரும் பொழுது அதை பயன்படுத்தி அதற்குண்டான தொகையை வாங்கி எல்லோர் மூலியமாகவும் நீங்கள் அது நன்கு அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு வெளி உலகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் கவனமாக இருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவில் ஆகஸ்ட் மாத பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதம்தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் கிடச்சிது. அந்த மாதிரி நம்ம நேயர்கள் அனைத்து பேருக்கும் நவக்கிரகத்திலிருந்து சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம். இதுவே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போது இந்த ஆகஸ்ட் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி ஆகஸ்ட் மாத பலன்கள். மீன ராசி நேயர்களே, சார் எல்லாம் கிட்ட வந்துருச்சு சார், சக்ஸஸ் ஆகலை, பொருளாதார முன்னேற்றத்தை சமாளித்து கொண்டே இருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் கடனிலே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதம் என்ன செய்யும்? வெற்றி வாய்ப்பை கொடுக்கும், பொருளாதார அபிவிருத்தியை கொடுக்கும், நினைத்து பார்க்க முடியாத வியாபாரத்தில் பல்மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் ஆகஸ்ட் மாதம் என்பதை மீனராசிக்கு உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தகப்பனார் ஸ்தானம் பலகீனமாக இருப்பதால் தகப்பனாருக்கு வருத்தியை செலவு பண்ணுறதோ, கைங்கரியம் பண்ணுறதோ, கர்மா பண்ணுவதற்கோ ஒரு சில ஆண்களுக்கு வாய்ப்பு இருப்பதால் தகப்பனார் விஷயத்தில் கூடுதல் கவனமும் அவருடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை பயக்கும். இது முடிக்க கோர்ட்டு கேஸு வழக்குல இருந்து வெற்றி வாகை சூடி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டமும் இப்போது உண்டு. மீனராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைவுகள் ஏற்பட்டாலும் கூட முடிவில் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். இருந்தாலும் கால் வலி, நெஞ்சு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், சுவாசப்பை கோளாறுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருப்பதால் சனி வக்கரத்தில் நிலையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் போதுமான ஓய்வும் மருத்துவ ஆலோசனையும் தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியில் செல்லாமல் இருப்பது மீனராசியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் பாதிப்பும் மனக்கசப்பும் ஏற்படுத்தாது என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம்.
மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன கஷ்டம், மனக்குழப்பம் ஏற்படும். தனக்கு தேவையானவர்களை தனக்கு சாதகமாக இல்லாதவர்கள்லாம் எதிரியாக்கிய பழக்கப்பட்டவர்கள் அக்கம் பக்கத்திடம் பகை உணர்ச்சியாக இருந்த கொண்டே நீங்கள் உங்களை திருத்தி கொள்ளுங்கள், உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லோரும் உங்களுக்கு நட்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்களுடைய வெறுவெறுப்பான பேச்சும் எரிபெரியான பேச்சும் உங்களுக்கு பகைமையை கூட்டிக் கொள்ளும். தற்சமயம் அலர்ஜி சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படுவதற்கும், கால் வலிகள் ஏற்படுவதற்கும், அடிக்கடி வைத்திய செலவு ஏற்படுவதற்கும், உடல்நிலையில் சோர்வாகுவதற்கும், தைராய்டு சுகர் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதால் மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மருத்துவ ஆலோசனை பெறுவது, காக்கத்துக்கு சாதம் வைத்துக் கொள்வது, கணவர் மாமனார் வீட்டு வழியில் யாராவது முன்னோர்கள் மறந்திருந்தால் அவர்களுக்கு உண்டான காரியங்கள் அல்லது அவர்களுக்கு பிடித்த விஷயத்தை செய்வது பல வகையில் ஏற்றத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தன் பிள்ளைகளுக்கு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் எல்லாம் நன்மையாக இருந்தாலும் கூட மறதித்தன்மை, ஒரு வகை சோர்வுத்தன்மை இருப்பதால் உள்ளத்தை புத்துணர்ச்சியாகவும் தொடர்ந்து படித்து கொண்டே இருக்காமல் சற்று கேப் விட்டு மனதை ஒருமுகப்படுத்தி மீண்டும் படிப்பை தொடர்வது எல்லா வகைத்திலையும் ஏற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அதி அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. மீன ராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எல்லாம் நன்மை, பாதிப்பு ஒன்றும் இல்லை. சிறிது சிறிதாக முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு போதும். இனிமேல் புதிதாக விவசாயத்துக்குன்னு கடன் வாங்கியோ பொருளையோ செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் வேணாம். இயற்கையினுடைய மழையும் இயற்கை வளத்தையும் எதிர்கொண்டு உங்களுடைய விவசாய பணியை தொடர்ந்து செய்யும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு பல வகையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். மீனராசியில் இருக்கக்கூடிய அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி வாகை கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான மாதம். அதே நேரத்தில் உடன் கூட வேலை பார்ப்பவர்கள் உடன் பிறந்தவர்களிடம் வாக்குவாதத்தை குறைத்துக் கொள்வது, குறிப்பாக கூட வேலை பார்க்கிறவர்களிடம் வாக்குவாதத்தை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். வெளியில் தனக்கு வர வேண்டிய பணத்தை நயமாக பேசி வாங்குவதை தவிர சண்டை சச்சரவாக போவது உத்தமம் அல்ல என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இந்த கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதிக்கு மேல் வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய திடீர் யோகம் உண்டு. ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ உடல்நிலை குறைவு ஏற்பட்டு அந்த வேலையை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, அதன் மூலியமாக உங்களை வெளி உலகத்துக்கு யார் என்று காட்டக்கூடிய தன்மை உண்டு என்பதால் அந்த நேரம் கண்ணும் கருத்துமாக பொருளாதாரத்திலே குறியாக இருப்பதால் உங்களை யார் என்று வெளி உலகத்துக்கு உணர்த்துவதற்கு ஒரு காலகட்டம் வரும் பொழுது அதை பயன்படுத்தி அதற்குண்டான தொகையை வாங்கி எல்லோர் மூலியமாகவும் நீங்கள் அது நன்கு அறிமுகமாகி மிகப்பெரிய ஒரு வெளி உலகத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தை இந்த ஆகஸ்ட் மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதால் கவனமாக இருங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். சில விஷயங்களை குறைத்து விட்டு கொடுத்து செல்வது உங்களை வெளி உலகத்துக்கு அடையாளப்படுத்தும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இந்த மாதம். மீனராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு அற்புதமாக இருக்கிறது. மீனராசியில் பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாம் சிறப்பான அமைப்பு உள்ள குழந்தைகளாகவே இருக்குமே என்றாலும் கூட சற்று சோர்வு நிலை குழந்தைகளாக இருக்கும் என்பதால் அது ஜனன காலத்தை கீழே இருக்கக்கூடிய நண்பரை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகத்தை பிறந்த நேரத்தை சரி செய்து கொள்வது மேலும் நன்மை பயக்கும். ஆக அரசாங்கத்துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள், ஆண்கள் பெண்கள் அத்தனை பேர்த்துக்கும் எல்லாம் சிறப்பான ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட மீனராசியில் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி முடிக்க எல்லா விஷயத்திலும் சற்று பொறுமையும் எச்சரிக்கையும் நிதானமும் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். குறிப்பாக பெண்கள் பகை உணர்ச்சியை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதும் எல்லோரிலையும் பகையாக பார்க்காமல் இருப்பதும் உத்தமம் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இக்காலகட்டம். ஸோ மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையாருடைய வழிபாடை கூட்டிக் கொள்வதும், முடிந்தால் செவ்வாய் புதன்கிழமையில் கிரிவலம் மாலை பொழுது சென்று வருவதும் இது மீனராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றியை கொடுக்கும். மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக வீட்டில் சித்தர்களுடைய படத்தை வைத்து வணங்குவது, சித்தர் வழிபாடு கொண்டுவது, பால், சுக்குப்பால் அல்லது சுக்கு காப்பி போன்றவர்களை தானம் கொடுப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தினால் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் என்பதை உணர்த்துவது இம்மாதமே. ஆகவே இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், குறிப்பாக பெண்கள் முக்கியம். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கன்னிராசி பெண்களும் மீனராசி பெண்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் என்பதை ஆகஸ்ட் மாத பலன்கள் உணர்த்துகிறது என்பதை உணர்ந்து ரொம்ப கவனமாக இருந்து உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது எல்லா வகையிலையும் நன்மை கொடுக்கும். நீங்கள் அண்ணாமலையாருடைய வழிபாடை கூட்டிக் கொள்வதும், அண்ணாமலையார் படத்தை தானம் கொடுப்பதும், அண்ணாமலையாருக்கு பொட்டு சந்தனம் வைத்து வணங்கி கொண்டு வருவது எல்லா வகையிலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1, 2, 3, 8, 9 இதெல்லாம் அதிர்ஷ்ட எண்களாக வரும். உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊதா கலர் இந்த மாதம் மட்டும் அதிர்ஷ்ட நிறமாக வரும். மித்த ரிப்பீட் பண்ணுறேன், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம்னு எடுத்திங்கன்னா ஊதா கலரும் மஞ்சள் கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக வரும். மிச்ச வண்ணங்களை பயன்படுத்தினாலும் கூட நான் சொன்ன இந்த வண்ணங்களினுடைய ஆதிக்கம் 25%க்கு மேலே இருக்கிற மாதிரி பார்த்து கொண்டீர்களால் எல்லா வகையிலையும் அது நன்மையை கொடுக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய அதி அற்புதமான மாதம் இந்த ஆகஸ்ட் மாதம் மீனராசினியர்களுக்கு. ஆக மீனராசியில் இருக்கிறவர்கள் செல்வ வளமும் பொருளாதார அபிவிருத்தியும் வேலைவாய்ப்பில் முன்னேற்றத்தும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக பெண்களுக்கு பாதிப்பு உண்டு என்பதை உணர்த்துவதால் எதிலையும் கவனமும் எச்சரிக்கையும் கூடுதலாக சித்தர் வழிபாடும் அண்ணாமலையார் வழிபாடும் மீனராசிக்கு எல்லோத்துலேயும் நன்மையும் பெருமையும் கொடுக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது. வணக்கம்.